Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, life coach and tarot reader. இன்றைக்கி நம்ம லவ் லைஃப், திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கான ப்ரெடிக்ஷன் பார்க்குறோம். Third party issues, third party உங்கள் லைஃப்பில் இருக்காங்களா உங்களுக்கும் உங்கள் நபருக்கும் இடையில் அப்படின்னு பார்க்கலாம். இன்கேஸ் அப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன மன ஓட்டத்தில் இருக்காங்க, என்ன பிளானிங்கில் இருக்காங்க, உங்கள் நபர் என்ன பிளானிங்கில் இருக்காங்க, இந்த தேர்ட் party உங்கள் லைஃப்பில் எப்படி எப்போ கிளியர் ஆவாங்க, ஓகேவா? இதுதான் இன்றைக்கி topic. Pile number one pyrite crystal, two jade crystal. எது ரெசனேட் ஆகுதோ சூஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி சாமுவேல் ஏஞ்சலுக்கு ஒரு thank பண்ணுங்கள். அவரோட number triple four triple five. அந்த நம்பரை நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்குறீங்கன்னாலும் அதில் வந்து கமெண்ட்டில் பதிவிடுங்க. ஒரு லைக் ஒன்று கொடுங்க, ஹைப் ஒன்று பண்ணுங்கள். பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு சாமுவேல் ஏஞ்சல் உங்களோட லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் நடுவில் தேர்ட் party இருக்காங்களா? பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு ஏஞ்சல் என்ன சொல்கிறார் சொல்லுங்களே. பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு க தேர்ட் party இருக்காங்க. அவங்க அவங்க வந்து எப்போத்துலேருந்து உங்களோட அந்த விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, இது ரொம்ப ஒரு சில சில பேருக்கு வந்து வருஷங்களாக இருக்கும், சில பேருக்கு ஒரு ஒன் இயர் பேக், ஓகேவா, அப்படி தெரியுது. இப்போ கரண்ட்டில் உங்கள் நபரை அவங்க வந்து லாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த தேர்ட் party யார் அப்படின்னா, இவங்க வந்து ஒரு இது வந்து கலெக்டிவில் வருது. அதனால் நான் யார் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆகுதுன்னு சொல்கிறேனோ, நீங்கள் அந்த சுச்சுவேஷன் அந்த கரெக்டாக உங்களுக்கு அது பொருந்திருக்குன்னா எடுங்க, சரியா? உங்களுக்கு மேட்ச் ஆகலைன்னா ஃபோர்ஸ் பண்ணி எடுக்கக்கூடாது, ஓகே? நம்மளோட சேனலில் வந்து நிறைய அந்த ரிலேஷன்ஷிப் வீடியோலாம் நான் போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். Marriage life and love life ரெண்டுத்துக்குமே சேர்த்து போட்டிருப்பேன், பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரு லைக் கொடுத்துட்டு ஏஞ்சலுக்கு ஒரு thank பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கான மெசேஜ் கண்டிப்பாக இருக்கும், ஓகேவா? நான் ஷார்ட் ரீடிங்காக போடுறேன்னு நினச்சா கூட அது லாங் வீடியோ தான் போகுது. அவ்வளோ மெசேஜ் கொடுக்குறாரு, அத்தனை பேர் நீங்கள் பார்க்குறீங்க, ஓகேவா? ஸோ இது எப்படி வந்தது, இந்த தேர்ட் party எப்படி உள்ள உங்கள் லைஃப்குள்ளே என்ட்ரு ஆனாங்க அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருகிற ரெண்டாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று விஜயதசமி, அந்த அற்புதமான நாளை முன்னிட்டு அன்னைக்கு வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ் நான் வந்து கற்றுத்தர போகிறேன். யாருக்கெல்லாம் வந்து இந்த கிளாஸ் கற்று பயனடையணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நம்மளோட வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது, பார்த்துக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு இதை பற்றின ஒரு புரிதல், நீங்கள் என்ன கிளாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றின ஒரு டீட்டெயிலாம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கன்சல்டேஷன் வாங்க. உங்களுக்கு அதை நீங்கள் வந்து ஒரு பேஷனேட்டாக பண்ண போகிறீங்களா, இல்லைனா உங்களுக்கு ஹீலிங்காக எடுத்துக்க போகிறீங்களா, ரெண்டுத்தில் எது உங்களுக்கு பெட்டராக இருக்கும், என்ன கிளாஸ் உங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை கற்றுக்கிறது நல்லது. அதனால் முன்னாடியே முன்பதிவு செஞ்சு ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. ஓகே, உங்கள் நபருக்கு வந்து ஒரு ரொம்ப அவங்கள முன்னாடியே அவங்களோட சைல்டுஹுட்டில் அவங்கள தெரிஞ்சிருக்கலாம், இல்லை அவங்களோட ஒர்க் பண்ணுற இடத்துல அவங்கள மீட் பண்ணியிருக்கலாம், இல்லைனா அவங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்டு, அந்த மாதிரி அவங்களோட பாஸ்ட் லைஃப்பில் எங்கேயோ ஒரு இடத்துல அவங்கள மீட் பண்ணியிருப்பாங்க. அதன் மூலமாக அவங்க வந்து டைஅப் ஆகிட்டு அவங்கள வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு சிலர் மெயில் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃபீமேல் எனர்ஜியை அவங்க பண்ணியிருக்கலாம், அந்த நபர் அந்த மெயில் வந்து பண்ணியிருப்பாங்க. நீங்கள் மெயில் உங்கள் ஃபீமேல் எனர்ஜியை ஒரு மெயில் எனர்ஜி இப்படி உங்கள் லைஃப்குள்ளே வந்து லாக் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. இது ஒரு சிலருக்கு ஓகேவா. ஒரு சில ஃபீமேல் பார்க்குறீங்க, சிங்கிள் பேரண்ட்டாக இருப்பீங்க, ஃபீமேல் பார்க்குறீங்க, உங்கள் நபரை ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு பாஸ்ட் லைஃப்பில் அவங்களோட தெரிஞ்சிருக்கும், அவங்களோட அந்த இதில் இருந்திருப்பாங்க, அவங்கள சடனாக மீட் பண்ணியிருப்பாங்க. அது கொஞ்ச நாளாகவே அவங்களுக்கும் நடுவில் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு பாசம், அவங்க ரொம்ப அவங்க மேலே வந்து பிரியமாக இருக்க மாதிரி, அவங்க தான் அவங்களோட சோல், அவங்க தான் அவங்களுக்கான பர்சன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயை அவங்க க்ரியேட் பண்ணி அவங்கள லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க என்ன தெரியுமா நினச்சிருக்காங்க உங்கள் பர்சன், இப்போ நீங்கள் மேல் பார்க்குறீங்க, ஃபீமேல் பார்க்குறீங்க இல்லையா, சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கீங்க, உங்கள் பர்சனை வந்து அவங்க எப்படி செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, ஒரு லாக் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து உனக்கான சோல் உன்னோட ஒய்ஃப் கிடையாது, நான் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீ நீங்கள் நீங்களும் நானும் தான் வந்து சோல்மேட் கனெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயை க்ரியேட் பண்ணி அதை இது பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அப்படி தான் வருது உங்களை, அவங்க வந்து அப்படி தான் சொல்லி அவரை வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இதை நினச்சி இப்போது நீங்கள் இந்த சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கீங்க பார்த்தீங்களா, ரொம்ப உங்களோட ஹெல்த்து மைண்டு ரெண்டுமே டிஸ்டர்ப் பண்ணிக்கிறீங்க. இது வந்து இப்படி உங்களுக்கு வந்து ஒரு ஃபைனான்ஸ் சப்போர்ட் தர தரலை, ஒரு மாடல் சப்போர்ட், ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு தோரணையை க்ரியேட் பண்ணி அவரை வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, ஃபர்தராக என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த நபர்கிட்ட இருந்து உங்களை உங்களோட பர்சனை வெளியில் கொண்டு வர முடியுமா, எப்போ வருவார் அப்படின்ற கேள்வி வருதெல்லாம் உங்களுக்கு. கண்டிப்பாக இதில் வந்து ஒரு சேஞ்சஸ் நடக்க தான் போகுது. ஆனால் கொஞ்ச நாள் ஆகும், ஓகேவா? இந்த தேர்ட் party உங்கள் உங்கள் லைஃப்பில் விட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வருஷம், இந்த ரீடிங் பார்க்குறதுலேருந்து ஒன் இயர், ஓகே. அந்த தேர்ட் party சில பேருக்கு வந்து நான் சொன்னேன் இல்லையா, நீங் நீங்களும் நானும் தான் வந்து சோல்மேட் கனெக்ஷன். உங்களுக்கு பாஸ்ட் லைஃப்பில் அவங்க வந்து நீங்கள் வந்து பாஸ்ட் லைஃப் அவங்களுக்கு, அவங்க வந்து உனக்கான பர்சன் கிடையாது அப்படின்னு அவங்கள வந்து பிரைன் வாஷ் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாக்டாக சொன்ன போனால் பிரைன் வாஷ். அப்புறம் இன்னும் ஒரு சிலருக்கு வந்து இந்த தேர்ட் party வந்து அவங்களுக்கு பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்க. வசியம் சொல்லுவாங்கல்ல, உங்கள் நபரை வந்து தன் வசம் பண்ண இது பண்ணியிருக்காங்க, தெரியுதா? ஒரு சிலருக்கு அந்த ஃபீமேல் வந்து கொஞ்சம் நல்லா வெல் செட்டில்டாக இருக்கும், ரொம்ப ரிச், நல்ல ஒரு வேலை ஜாபில் கூட இருக்கலாம், ரொம்ப பேஷனேட்டாக இருக்க மாதிரி தன்னை அந்த மாதிரி இருப்பாங்க அவங்க. உங்களுக்கே தெரியும். ஒரு சிலருக்கு நான் சொல்கிற அந்த இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அவங்க ஓகே அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிடும். அவங்க ரொம்ப நல்லா வெல் செட்டில்டாக இருப்பாங்க. ஒரு மதர் கேரக்டர் அந்த ஏஜ் குரூப்பில் தான் இருப்பாங்க. ஒரு ஃபாதர் மதர் கேரக்டரில் இருப்பாங்க இல்லையா, அந்த ஏஜ் குரூப்பில் தான் அந்த லேடி இருப்பாங்க. இது ஒரு சிலருக்கு சொல்கிறேன். அவங்க வந்து மணிக்காக கூட உங்களை இது இது கலெக்டிவில் வருது. இன்னும் ஒரு சிலருக்கு எப்படின்னா இந்த நபர் உங்களையும் உங்களோட கணவரையும் அந்த இந்த யூனியனை வந்து எதுக்காக பிரிக்கிறாங்கன்னா மணி எனர்ஜிக்காக பிரிக்கிறாங்க. இது ஒரு சிலருக்கு மணிக்காக அவங்க வந்து உங்களுக்கு தேர்ட் பார்ட்டியாக இருக்காங்க. ரொம்ப அவங்களும் வெல் செட்டில்டாக தான் இருக்காங்க. பட் ஆனாலும் உங்கள் லைஃப்பில் அந்த மணி எனர்ஜி தக்காக தான் இவங்க வந்து இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டியாக உள்ளே வந்து உங்கள் உறவில் ஒரு விரிசலை ஏற்படுத்தியிருக்காங்க. பிளாக் மேஜிக் இருக்குது இது ஒரு சிலருக்கு, ஓகேவா? ஆனால் இதிலேருந்து சடனாக ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் இருக்குது. நீங்கள் இதிலேருந்து வெளில வரணும்னு நினச்சி ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பண் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் வெளில வர முடியும். ஏன்னா நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும் உங்களை. சீக்கிரமாக சேஞ்சஸ் வேணும், இந்த லைஃப் ஸ்ட்ரகிள்லேருந்து, இந்த தேர்ட் party இஷ்யூஸ்லேருந்து, இந்த பிளாக் மேஜிக்லேருந்து வெளில வரணும்னு நினச்சிங்கன்னா கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை உங்களை வந்து அப்டேட் பண்ணிங்க. நீங்கள் எப்படி தெரியுமா இருக்கீங்க, இந்த ரீடிங் பார்க்குறவங்க சில ஃபீமேல் எனர்ஜி சொல்கிறேன், ரொம்ப அடிமைத்தனமாக வாழ்கிறீங்க.
அந்த உங்கள் நபர் கூட அந்த மெயில் எனர்ஜியோட நீங்கள் ரொம்ப அப்படியே அவங்கள வந்து ஓவராக நம்புவீங்க. இல்லைன்னா ஓவராக அவங்கக்கிட்ட வந்து உங்களோட அந்த இதுவை வந்து வெளிப்படுத்தவே மாட்டீங்க. எண்ணங்களையும் விருப்பங்களையும் வெளிப்படுத்த மாட்டீங்க. ரொம்ப அடிமைத்தனமாக நடத்துகிறாங்க உங்களை. உங்களோட அன்பு பாசத்துக்கு அங்கே மரியாதையே இல்லை. எக்ஸாக்டாக சொல்ல போனால் அதுதான். உங்களை மதிக்காத இடத்துல நீங்கள் வந்து உங்கள் அன்பை கொடுக்காதீங்க, உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு உங்களை அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் இருக்குது. ஒரு சில ஃபீமேல் எனர்ஜிக்கு இந்த டைம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் ஏற்பட போது அது கண்டிப்பாக உங்களை இந்த லேகிங்லேருந்து வெளில கொண்டு வரும். சரியா? இந்த பிளாக் மேஜிக் அதிலேருந்தும் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இவங்க பிடியிலிருந்து உங்கள் நபரை நீங்கள் மீட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கான ட்ரூ லவ் தானா அது. ஓகேவா? இந்த நபர் வந்து உங்களுக்கு ட்ரூ லவ் தானா? இவங்க வந்து உங்களுக்கு சரியாக என்னென்னா இவங்க தேர்ட் party இவ்வளோ நாளாக ரொம்ப டாக்ஸிக்காக இருக்காங்க, ஒரு கார்மிக் மாதிரி இருப்பாங்க, பயங்கர டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் மாதிரி. அதெல்லாம் வந்து எதனாலன்னா இவங்க பண்ணின அந்த விஷயத்தினால வந்து அந்த மாதிரி இருக்கலாம். அந்த ஃபீமேல் எனர்ஜி கண்டிப்பாக அவங்க வந்து உங்களை மாதிரி ஒரு மதர் கேரக்டர், நீங்களும் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக தான் இருக்கீங்க. உங்கள் உங்கள் ஏஜ் குரூப்பில் தான் இருப்பாங்க அவங்களும். ஓகேவா? கண்டிப்பாக உங்கள் நபர் உங்களுக்கான ஒரு பர்சன் தான். கண்டிப்பாக இது வந்து அடுத்தடுத்த கார்டு சூப்பராக வருது. உங்களுக்கான ட்ரூ லவ்ப்பா. சீக்கிரமாக அது வந்து உங்களுக்காக ஃபேவர் ஆக போகுது. ஓகேவா? இது வரைக்கும் நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எதுவுமே உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருக்காதா? அந்த நபரை உங்கள் உங்கள் மேலே பாசம் வச்சுருக்காரா? உங்கள் மேலே ரொம்ப அதாவது உங்கள் குழந்தை மேலே உங்கள் மேலேயும் ஒரு அன்பு பாசம் பணிவு ஒரு இதெல்லாம் இருக்காதா? நம்ம இவ்வளோ ஹம்பிளாக இருக்குமே, ரொம்ப கைண்டாக நம்ம வந்து அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்குறோமே அப்படிலாம் நினச்சி நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. உங்களோட அந்த சைக்கிள் மாறப்போகுது. உங்களோட அந்த கார்மிக் சைக்கிள் அது சில பேருக்கு வந்து அந்த பிளானட்டோட அந்த இது வந்து வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சனி பிளானட்டோடது அந்த மாதிரி இருக்கிறனால, அதுவும் இல்லாமல் அந்த நெகட் அந்த நெகட்டிவிட்டியும் வந்து சேர்ந்துக்கிறது இந்த பிளாக் மேஜிக், அதெல்லாம் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்து உங்களோட லைஃப்பில் ரொம்ப ஸ்ட்ரக் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஸ்ட்ரக் நீடிச்சிருக்காது. சீக்கிரமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை, உங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உங்கள் நபர் உங்ககிட்ட பிரியமாக நடந்துக்க போகிறாங்க, உங்ககிட்ட திரும்ப வருவாங்கன்னு சொல்கிறார். ஏஞ்சலுக்கு thank பண்ணுங்க. ஓகேவா? அடிக்கடி நீங்கள் வந்து ஃபெதர் பார்க்குறது, ஏஞ்சலோட டைப் ஆகிறது, நேச்சரோட கனெக்ட் ஆவீங்க. ரொம்ப நல்லா, அதாவது ஏஞ்சல் நம்பர் அதிக அதிகமாக பார்ப்பீங்க, ஒயிட் ஃபெதர் பார்க்குறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப அந்த அவங்க கொடுக்குற சைன் தான் அது. ஓகேவா? எவ்வளோ நாளில் மேடம் இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு என்னோடய நபர் வெளியே வருவாங்க?
என்னை வந்து நான் வந்து வெளில கொண்டு வர முடியும் அப்படின்னா இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். டிவைனுக்கு டைம் கொடுங்க. இந்த ரீடிங் பார்க்கலேருந்து ஒன் இயர் ஆகும். ஆனால் ஸ்லோ அண்ட் ஸ்டடி தான். க கண்டிப்பாக இதுக்காக நிறைய முயற்சி மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வந்து சாதாரண இந்த பைல் ஒன் சூஸ் பண்ணவங்க இந்த ஃபீமேல் எனர்ஜி நீங்கள் ரொம்ப நல்ல வைப்பில் இருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கு ஃபெயிலியர் தான் கிடச்சிருக்கும். ஓகேவா? நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயங்கள், அந்த நபருக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயங்கள் எதுலேயுமே நீங்கள் சக்ஸஸ் பார்க்கல, இது வரைக்கும் சக்ஸஸ் பார்க்கல. உங்கள் நபரை வந்து ஒரு ஃபீமேல் எனர்ஜி தான் லாக் பண்ணி வச்சுருக்கு. அதுதான் நான் அதை சொன்னேன். எஸ், நீங்கள் கொடுத்த அன்பு பாசம் எதுவுமே திரும்ப வரல. ஆனால் நீங் நீங்களும் வந்து ரொம்ப எப்படின்னா ரொம்ப நல்ல வெல் செட்டில்டாக நல்ல ஒரு சொசைட்டியில் ஒரு பேரும் புகழோடு வாழ்கிற ஒரு ஃபேமிலி, ஒரு அந்த மாதிரி பேக்ரவுண்டாக நீங்கள் ஒரு அன்பான கைண்டான பர்சன், நீங்கள் ஒரு அற்புத தேவதை. நீங்கள் உங்களை வந்து அவர் மிஸ் பண்ணுறாரு. அவர் தெரிஞ்சு உங்கள் நபரை வந்து தெரிஞ்சே பண்ணலை, அவங்களுக்கு நடத்தப்பட்டிருக்க அந்த விஷயங்கள் அது எல்லாமே சேர்ந்து அவரை வந்து அந்த மாயையில் மாட்டிகிட்ருக்கு. உங்களுக்கு ஏஞ்சல் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஒன் இயர் இந்த ரெக்கவரி இருக்கு இல்லையா, உங்கள் அந்த தேர்ட் பார்ட்டியோட அந்த இதுலேருந்து பிடியிலேருந்து அவர் வெளியே வர்றதுக்குள்ளே உங்களையும் நீங்கள் ஹீல் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு உங்களை வந்து சரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஒரு விஷயங்களை ஏறெடுக்கணும். நீங்கள் உங்கள் ஹெல்த்தை கவனிக்கணும். ஏன்னா ஹெல்த் வைஸ் நீங்கள் ரொம்ப க இது பண்ணுறீங்க. எப்படின்னா ரொம்ப டெப்ரெஷன் இருக்கும் உங்களுக்கு. ஹெல்த்தில் ஏதோ ஒரு முக்கியமான விஷயங்கள் ஏதாவது கொஞ்சம் பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது, அதை சரி பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களோட ராசி நட்ச இதெல்லாம் பார்த்திங்கன்னா லக்னம் பார்த்திங்கன்னா கன்னி, மகரம், ரிஷபம், மேஷம், சிம்மம், தனுஷ், இந்த ஆறு ராசி அல்லது லக்னம். ஒரு சிலர் வந்து கடகம், விருச்சிகம், மீனம் இதில் இருப்பீங்க. ஓகேவா? கண்டிப்பாக உங்கள் நபரை அன்பான பர்சனாக திரும்ப வரணும். இதை நினச்சி தான் உங்களோட ஹெல்த்தையே நீங்கள் ஸ்பாயில் பண்ணிகிட்ருக்கீங்க. இதுக்காக ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி எல்லாம். ஆனால் ரொம்ப வந்து எப்படின்னா உங் உங்ககிட்ட ஒரு நல்ல ஹை பவர் இருக்குது. அந்த பவரை இந்த மாதிரி ஒரு நெகட்டிவாக நெகட்டிவான விஷயங்களில் நீங்கள் இவருக்கு கொடுத்ததுனால உங்கள் லைஃப்பில் ந நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து தொலைச்சிட்டிங்கன்னு சொல்லலாம். எக்ஸாக்டாக சொன்னால் நிம்மதி, அமைதி. எஸ், நீங்கள் ஸ்பிரிச்சுவலி ரொம்ப கனெக்டடாக இருக்கீங்க கைஸ். நீங்கள் வந்து மெடிடேஷனில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நிறையா இந்த மாதிரி இது ரெண்டுத்துமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஆற்றல், அந்த உத்வேகம் எல்லாம் உங்ககிட்ட இருக்குது. உங்கள் லைஃப்பை நீங்கள் வந்து அழகாக லீட் பண்ண முடியும். உங்களோட உங்களுக்கான அந்த உறவை உங்களால் வந்து தக்க வச்சுக்க முடியும். ஆனால் உங்களோட மனசில் பாஸ்ட் ரெக்கார்டு, அந்த வலி, வேதனை, விரக்தி இருக்குது. இது ரெக்கார்டாகவே மாறி இருக்குது, ஆழ்மன பதிவுகளாக இருக்குது.
எதை நினச்சின்னா உங்கள் நபர் உங்ககிட்ட ஒரு சப்போர்ட்டிவான பர்சனாக வரணும்னு சொல்லிட்டு. உங்கள் நபர் கூட மேபி மேஷம், சிம்மம், தனுஷ் இந்த ராசி அல்லது லக்னத்தில் அதிகமாக இருப்பார். ஒரு அவர் அவர் வந்து எப்படின்னா அவரோட போஸ்டிங் இதெல்லாம் பொசிஷன்லாம் ஹையர் லெவலில் இருக்கும், லீடர்ஷிப் குவாலிட்டியில் இருப்பாங்க. அவரை சுற்றி இருக்கிறவங்களும் அந்த அதன் குடும்ப உறுப்பினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே வந்து அவரை ரொம்ப என்கரேஜ் பண்ணி ரொம்ப ஒரு அவரோட அந்த இதில் வந்து ரொ ரொம்ப ஆக்டிவாக இருப்பார். அவரோட போஸ்டிங்கில், அவரோட வேலையில், அவர் பிஸ்னஸில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருப்பாங்க. ஆனால் அவரோட அந்த அதிகார தோரணை எல்லாத்தையும் வந்து உங்ககிட்ட கூட காமிப்பார். ஒரு சிலருக்கு அப்படி தோணுது. ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணக்கூடிய நபராக வரணுங்கிறது உங்களோட இன்டென்ஷன். நீங்கள் மோஸ்ட் ஆஃப் சில ஹைலைட் பண்ணி வர்றது கடகம், விருச்சிகம், மீனம் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஒரு சிலர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. வாவ், கொடுத்துட்டா இருப்பாரப்பா, வந்துட்டா இருப்பா நம்ம. Surrender yourself, divine power. அதாவது உங்களோட இந்த பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குருமார்கள்கிட்ட சரண்டர் பண்ணணும். ஓகேவா? குரு வழிபாடு பண்ணுங்கள். குரு கிட்ட வந்து நீங்கள் அவங்களோட அந்த அட்வைஸை கேட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க, உங்களோட வயதில் மூத்தவங்க, அவங்களோட அனுபவங்களை கேளுங்க, அவங்களோட வழிகாட்டுதலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? நடந்த விஷயங்களை உங்கள் மனதை ஏற்றுக்கல. மனம் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்க போகுது, நீங்கள் வந்து இதுலேருந்து வெளியில் வாங்க, இதில் இதுலேருந்து வெளியே வரத்துக்கான அந்த இதுவை தான் நீங்கள் பார்க்கணும். ஓகேவா? நீங்கள் உங் உங்களோட இந்த பிரச்சனைகளை குருமார்கள்கிட்ட சரண்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு யாராவது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் தெரிஞ்சால் அவங்கக்கிட்ட நீங்கள் ஹீலிங் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணி உங்களோட இந்த பிளாக் மேஜிக், உங்களோட அந்த லைஃப் ஸ்ட்ரக், ஆழ்மன பதிவுகள் இதெல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க யாராவதுன்னா போய் பண்ணிக்கோங்க தாராளமாக. ஏன்னா இவ இவங்களால் இந்த மாதிரி ஹையர் செல்ஃபால் மட்டும்தான் இந்த தலைவிதி கர்மாவெல்லாம் மாற்ற முடியும். அதனால் இவர் வந்திருக்காருனாலே அதுதான் விஷயம். உங்களுக்கு அந்த மாதிரி யாரும் தெரியல, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் தேவைப்படுது அப்படின்னா டிவைன் பாத் சேனலில் உங்களுக்கு மந்த்லி முக்கியமான தினங்களில் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கான ஹீலிங், அவங்களோட ஹெல்த் வைஸ் இதில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களோட ஹெல்த்தை சரி பண்ணிக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் நபருக்கும் இந்த மாதிரி பிளாக் மேஜிக் இருந்தால் அதை கிளியர் பண்ணிக்க முடியும். உங்கள் உங்கள் நபருக்கும் நீங்கள் வந்து சேர்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும். அவங்க வரணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். உங்கள் ஹெல்த்தையும் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம், உங்கள் நபரையும் நீங்கள் சேவ் பண்ண முடியும். அவங்களோட ஆரா சக்கராவையும் பிளாக்கேஜஸ்லேருந்து வெளியில் கொண்டு வர முடியும். அவங்களுக்கான அந்த பிளாக்கேஜஸ் கிளியர் ஆனால் தான் நீங்கள் ப்ரே பண்ணுற விஷயம், மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயமெல்லாம் சித்தியாகும். அவங்களுக்குள்ள அவ்வளோ பிளாக்கேஜஸ் இருக்குது, அவ்வளோ கட்டுகள் இருக்கும் போது நீங்கள் இங்கே உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் எனர்ஜி தான் அங்கே போயிட்டுருக்குமே தவிர நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பலித்தமாகாது. இதுதான் நீங்கள் பெரிய நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் இதுதான். அதனால் ரெண்டு பேரோட பிளாக்கேஜஸ், ஆரா சக்கரா பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணி பவர் ஆகணும். ஆரா சக்கரா பவரில் இருக்கும் பொழுது நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஹீலிங் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திங்கன்னா அவர் உங்கள் நபருக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். எவ்வளோ அற்புதமான விஷயம் டிவைன் பாத்தில் உங்களுக்கு கிடைக்குது. ஓகே, நிறைய பேர் இதெல்லாம் வந்து எடுத்து பலன் அடைஞ்சிட்ருக்காங்க. நிறைய பேர் அவங்களோட சாட்சியம் கொடுக்குறாங்க. ஓகே, நீங்களும் இந்த மாதிரி ஸ்ட்ரக்கில் இருந்து வெளில வரணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. இல்லை வேறு யாராவது மாஸ்டர் தெரியுது அப்படின்னா அவங்க இந்த மாதிரி சர்வீஸ்லாம் கொடுத்து உங்களை சரி பண்ணுறாங்க அப்படின்னா தாராளமாக போய் பண்ணிக்கோங்க. உங்கள் நபர் இந்த நபர்கிட்டேருந்து சீக்கிரமே வெளியில் வரா மாதிரி தெரியுது. ஆனால் it will take one year அதுதான் சொல்கிறாங்க. அகைன் கண்டிப்பாக இது உங்களுக்கான சோல் கனெக்ஷன் தான். இப்போ நடக்கிற அந்த சண்டை சச்சரவுக்கெல்லாம் காரணம் இதுதான். டிசிஷன் மேக்கிங்கில் கொஞ்சம் லேக் ஆகிறீங்க. சில பேருக்கு வந்து நான் வந்து கேஸ் போடலாமா, அவங்கக்கிட்ட டைவர்ஸ் வாங்கிக்கலாமா, அதுதான் எனக்கு வந்து ஒரு நிம்மதியை தரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீ இது வந்து ஒரு சோல்மேட் கனெக்ஷனாக இருந்தாலும் இப்போது ரெண்டு பேருக்கும் நடுவில் ரொம்ப ட்ராஜடி, ரொம்ப வாக்குவாதங்கள், ஆர்கியூமெண்ட், மனக்கசப்பு எல்லாமே ஓடிட்டுருக்கு. ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்கிறதுல கன்ஃபியூஷன் என்னென்னா, இவங்க இவங்களுக்கு டி டிவோர்ஸ் கொடுத்துட்டு நம்ம செ செப்பரேட் ஆகலாமா அப்படிலாம் யோசிக்கிறீங்க. அது சரியான உங்களுக்கான நியாய தீர்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா அது கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் உங்களை பூஸ்ட் பண்ணுங்கள். இது ஒரு நான் சொன்ன மாதிரி அந்த பிளானட்டோட அந்த இதுவும் இருக்குது, வீக்னஸும் இருக்குது. அந்த சர்டன் பிளானட் இருக்கும் இல்லையா, சனி கிரகம் சொல்லுவோம், அதோட அந்த வீரியத்தினால இப்போ ஒரு டிரான்சிஷன் பீரியட் தான் உங்களுக்கு. நீங்கள் இந்த டிரான்சிஷன் பீரியடில், அதாவது உங்களுக்கு ஒரு பழைய நிலையிலேருந்து ஒரு நியூ பாத்துக்கு, ஒரு பிரைட்டான அந்த டார்க் எனர்ஜிலேருந்து பாசிட்டிவ் எனர்ஜிக்கு நீங்கள் மாறக்கூடிய டைமிங் இது. அடுத்தவங்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய அந்த மாதிரி லைனில் இருக்கிற மாதிரி தெரியுது. ரொம்ப வந்து ஹானஸ்ட்டாக இருப்பீங்க, நேர்மையாக இருப்பீங்க, அன்பு பாசம் எல்லாம் நிறைஞ்சவங்க தான் நீங்கள். உங்களுக்கு லீகலாக இதெல்லாம் முடிச்சுக்கணும்னு நினச்சி கொஞ்சம் அதில் ஆசிலேஷன் இருக்குது, அது பண்ணலாமா வேணாமா? ஏன்னா நீங்கள் அவர்கிட்ட வாங்கி அந்த நபரால் நீங்கள் அவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அந்த வலி வேதனையினால் சில பேர் வந்து முடிவே எடுத்துட்டு இருப்பீங்க. ஒரு ஸ்டெப்பு இவங்களை விட்டு அந்த மூவ் ஆன் பண்ணிக்கணும்னு சொல்லி செக்ரிகேட் ஆகணும்னு சொல்லி சில பேர் முடிவெடுத்து விலகி வந்துட்டுருப்பீங்க. இப்போ கரண்ட்டில் சில பேர் அந்த நபரோடு இருக்க மாட்டீங்க. ஒரே வீட்டில் இருந்தால் கூட மனதளவில் பிரிஞ்சிருப்பீங்க. மனதளவில் நம்ம வந்து வேறு தான் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஒரு சிலர் அந்த இட இடம் விட்டு இடம் நீங்கள் மூவ் ஆன் பண்ணுற மாதிரி தெரியுது. அதுக்கான பிள்ளையார் சொல்லி எதாவது போட்டிருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே இருக்குது. இவர் ஒரு லெசன் கற்றுக் கொடுத்துருக்குறாரு, அவ்வளோதான். எஸ் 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 ஒரு சிலருக்கு வந்து உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு தேர்ட் party, ஒரு லேடி, ஒரு சின்ன வயசு, அதாவது அவங்க உங்களை விட ரொம்ப ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் கூட பிலோவாக இருப்பாங்க. பிலோ தேர்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃபீமேல் எனர்ஜி உங்களோட சில பேருக்கு சொல்கிறேன். தேர்ட் பார்ட்டியாக இப்போ உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு இஷ்யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு சிலருக்கு தெரியுது. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இவங்க வந்து உங்கள் க கணவரோட ப்ரஃப் அதாவது வேலையில் நீங்கள் ஜாப் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, உங்கள் கணவர் ஜாப் பார்த்துட்ருக்காங்கன்னா அந்த இடத்துல ஒர்க் பண்ணுறவங்களாக இருப்பாங்க. அங்கே தான் மீட்டிங் அவங்களோட இது நடந்திருக்கு, அங்கே தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ சரி, இது கலெக்டிவில் வருது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரகிள். அந்த விஷயங்களை நான் சொன்னேன். யார் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. கடைசியாக வந்து இந்த லவ் ஆரக்கல் கார்ட்லேயும் நான் பார்த்து சொல்கிறேன் என்ன சொல்கிறாரு இந்த ரீடிங். இந்த பைல் ஒன் ரீடிங்க்கு சாமுவேல் ஏஞ்சல் இவங்களுக்கான கைடன்ஸ் என்ன கொடுக்குறாரு பார்க்கலாம். ஏன்னா டேரூட்டில் உங்களுக்கான அந்த விஷயங்கள் எப்போ மூவ் ஆன் ஆகும், எதனால் பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படிப்பட்ட நபர், எப்படி உங் உங்கள் லைஃப்குள்ளே என்ட்ரானாங்க, எதுக்காக வராங்க அவங்க. ஒரு சிலர் வந்து ரிலேஷன்ஷிப்காக வராங்க, ஒரு சிலர் அவங்க அவங்க செட் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வராங்க, அதை தக்க வச்சுக்கணுன்ட்டு. சில பேர் வந்து அவங்க நீங்கள் தான் நீங்கள் வந்து அவங்களுக்கு கார்மிக்காகவும் அவங்க தான் வந்து சோல்மேட் கனெக்ஷனுங்கிற மாதிரி உங்கள் நபரை ஏமாற்றிட்டுருக்காங்க. பிளேஃபுல்னஸ். ஏஞ்சல் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ரொம்ப மன இறுக்கம்தான் உங்களுக்கு. மன இறுக்கம், ஒரு ஒரு மனதில் ஒரு அமைதி, சந்தோஷம் இல்லை. அன்பு ஒன்று தான் ரொம்ப எல்லாத்தையும் வந்து குணப்படுத்தும். கொஞ்சம் மனம் விட்டு சிரிங்க, வாய் விட்டு சிரிங்க. நிறைய ஜோக், நிறையா வந்து ஃபன் ஜோக்லாம் வந்துருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கேளுங்க. உங்களை வந்து ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கோங்க, ஹாப்பியாக வச்சுக்கோங்க.
எப்படின்னா இது வந்து ஒரு மெத்தட். உங்கள் நபருக்கும் உங்களுக்கும் நடுவில் இப்போ உங்கள் ம நபரை வந்து நீங்கள் உங்கள் பக்கம், அதாவது உங்களோட நல்ல விஷயங்களை அவர் உணரும்படி நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நீங்களும் அவரும் ஹாப்பியாக இருந்த மூமெண்ட்டை அப்பப்போ நினச்சி பாருங்கள், அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், அது திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். சரி, சில பேர் வந்து மன இறுக்கத்தில் உங்கள் நபர் பண்ண விஷயங்கள், உங்கள் தேர்ட் பார்ட்டினால் அவங்க தேர்ட் party எப்படி என்றானாங்க, அவங்க மூலயமா இப்படியெல்லாம் அவங்கள பற்றியே தாட்டு, அந்த நெகட்டிவான விஷயங்களே அசை போட்டுகிட்டே இருக்கீங்க. நீங்கள் அதை தான் ஆட்டோமேட்டிக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிடுவீங்க. ஓகேவா? Be aware. அதனால் உங்களுக்கும் உங்கள் நபருக்கும் நடுவில் இருந்த நல்ல விஷயங்களை அப்பப்போ நினச்சி பாருங்கள். ரெண்டாவது, உங்களை மோஸ்ட் ஆஃப் the people என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் விழிப்பு நிலையில் இருக்கும்போதும் சரி, ஒரு விஷயத்தை நீங்கள் எவ்வளோ நேரம் வந்து பண்ணுறீங்க, என் அதாவது தாட்டில் ஓட்டுறீங்க, எதுக்கு நீங்கள் ரொம்ப நேரம் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் கொடுக்குறீங்களோ அந்த விஷயம் ஈஸியாக மேனிஃபெஸ்ட் ஆகிடும். எவ்வளோ நேரம் நெகட்டிவான விஷயங்களையும் நெகட்டிவான விஷயங்களையும் நீங்கள் வந்து அசை போட்டுகிட்டே இருக்கீங்களோ அது அது நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஏன் அவர் இந்த கார்டு கொடுத்துருக்காருன்னா, நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வச்சுருக்கீங்க மைண்டை. உங்களுக்கும் உங்கள் நபருக்கும் கிளாஷ் போச்சு இல்லைன்னு சொல்லலை, அந்த கிளாஷ் அந்த தாட்டில் ஓட்டிக்கிட்டே இருக்காதீங்க, அதை ஓட்டுறீங்க நீங்கள். அதனால தான் இந்த கைடன்ஸை கொடுக்குறாரு. நான் வந்து என்ன இன்ஃபர்மேஷன் இன்னும் உங்களுக்கு ஏதாவது கார்டில் கொடுக்குறாரா பார்க்கலான்னு பார்த்தா இது கைடன்ஸாக தான் வருது. ஸோ இந்த ஏன்னா இவ்வளோ இது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இஷ்யூனாலே அது ஒரு என்ன சொல்கிறோம், அதுவும் தேர்ட் party இந்த மாதிரி சில முக்கியமான அந்த வாழ்க்கை பிரச்சனையில் அந்த தேர்ட் party சுச்சுவேஷன் இருக்கிறவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும், டிவைனுக்கும் தெரியும். ஏன்னா உள்ளேருந்து இன்ட்யூஷனாக வர்றதே அவங்க தானே. இதுதான் உங்களுக்கான கைடன்ஸ். இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது இன்னும் ஏதாவது சர்வீஸ் தேவைப்படுது, உங்களை ஹீல் பண்ணிக்கணும், இந்த லேகிங்லேருந்து வெளில வரணும், ஒன் இயரில் உங்கள் பர்சன் உங்களுக்கு ரிட்டர்ன் வருவாங்க. ஆனால் வந்தாலும் திரும்ப சண்டை சச்சரவு மறுபடியும் முருங்கை மரத்தில் ஏறுது அந்த மாதிரிலாம் போகாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களை ஹீல் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த அதுக்கான கார்டும் வந்துச்சு, உங்கள் ஹெல்த்தை நீங்கள் கவனிச்சிக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதே மாதிரி உங்கள் நபருக்கும் உங்களுக்கும் சில பேருக்கு சில அந்த பிளாக் மேஜிக்லேருந்து நீங்கள் வெளியே வரதுக்கான ப்ராசஸ் என்னவோ அதை பண்ணிங்க. உங்களை வந்து பவராக மாற்றிக்கோங்க. ஓகேவா? டிவைன் பாத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களை பவராக மாற்றிக்க முடியும். இல்லை வேறு யாராவது மாஸ்டர் தெரியுறாங்கன்னா தாராளமாக அங்கே போய் பண்ணிக்கோங்க, நல்லா இருங்க. ஓகே, இந்த பைல் ஒன் ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பைல் டூக்கு பார்க்கலாமா?